ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவுக்கு முதல் தங்கப் பதக்கத்தை தமிழகத்தை சேர்ந்த கோமதி மாரிமுத்து பெற்றுத்தந்து பெருமை சேர்த்துள்ளார்.
கத்தார் தலைநகர் தோஹா நகரில் நடைபெற்று வரும் ஆசிய தடகள விளையாட்டுப் போட்டியில் பெண்களுக்கான எண்ணூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இந்தியா சார்பில் திருச்சியைச் சேர்ந்த தடகள வீராங்கனை கோமதி மாரிமுத்து பங்கேற்றார். இரண்டு நிமிடம் எழுபது வினாடிகளில் எல்லைக்கோட்டை கடந்து முதலிடம் பிடித்த அவர் இந்தியாவுக்கான முதல் தங்கப்பதக்கத்தை வென்று சாதனை படைத்தார். சீனாவின் சுங்யூ வாங் இரண்டு நிமிடம் இரண்டு புள்ளி ஒன்பது ஆறு வினாடிகளில் கடந்து வெள்ளிப் பதக்கத்தையும், கஜகஸ்தானின் மார்கரீட்டா இரண்டு நிமிடம் மற்றும் மூன்று புள்ளி எட்டு மூன்று வினாடிகளில் கடந்து வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். எண்ணூறு மீட்டர் ஓட்டத்தில் தங்கப்பதக்கம் வென்ற கோமதிக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. மகள் தங்கம் வென்றது மகிழ்ச்சி அளிப்பதாக அவரது தாயார் தெரிவித்தார்.
எனக்கு சந்தோஷமாக இருக்குது பார்க்குறேன். நம்ம பிள்ளை வள பெருமை அடிக்குது. என் சாமி இல்லைன்னு எனக்கு அதான் இப்போ காலையிலேருந்து பொங்கு பொங்குன்னு உனக்கு என்னமே பேச தெரியலை.
இப்போ இன்னும் அடுத்தடுத்த லெவலுக்கு போகணுன்னு நீங்கள் விரும்புகிறீங்களா?
விரும்புகிறேன். எங்கள் பிள்ளைய நல்லபடியாக காப்பாற்றுங்க, எங்கள் பிள்ளைய நல்லபடியாக காப்பாற்றுங்க.
இதேபோல் குண்டு எறியும் போட்டியில் இந்திய வீரர் தெஜிந்தர் பால் சிங் தூர் தங்கப்பதக்கத்தை வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்தார். இருபத்தி நான்கு வயதான தெஜிந்தர் பால் சிங் தனது முதல் வாய்ப்பிலேயே இருபது புள்ளி இரண்டு இரண்டு மீட்டர் தூரத்திற்கு வீசி தங்கப்பதக்கத்தை உறுதி செய்தார்.